Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நாம ethiglo face வாஷோட ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த தம்ப்நெயில நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இந்த ethiglo face வாஷோட கம்ப்ளீட்டான யூசேஜ் பற்றி உங்களுக்கு நான் தெரிவிக்க போகிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனை தரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை இந்த ethiglo face wash இதை யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, எப்படி யூஸ் பண்ணணும், இதை யூஸ் பண்ணதுக்கப்புறமா என்னென்ன ப்ரிகாஷன்ஸ்லாம் எடுக்கணும், ஒரு நாளைக்கு எத்தனை முறை யூஸ் பண்ணணும் போன்ற எல்லா விஷயத்தையும் இந்த இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய ஓகேங்க. ஃபர்ஸ்ட் இது எல்லாருமே யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யாருமே யூஸ் பண்ணக்கூடாது. Because இது வந்து ஒரு எக்ஸ்போலியேட்டிங் ஃபேஸ் வாஷு. ஸோ இதில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான இன்க்ரீடியன்ஸு. ஸோ அதனால சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கவங்க அண்ட் ட்ரை ஸ்கின் இருக்கவங்க கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணக்கூடாது. Because இதில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் உங்களோட ஸ்கின்னை இன்னுமே ட்ரை ஆக்கிடும். ஸோ ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாமே இது ஆளாக்கி விட்டுரும். ஸோ கண்டிப்பாக இதை சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கவங்க, ட்ரை ஸ்கின் இருக்கவங்க யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு யூஸ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நிறைய ஃபேஸ் வாஷ், நிறைய கிளென்சர்ஸ் அவைலபிளாக இருக்குது மார்க்கெட்டில். ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். For example Cetaphil gentle skin கிளென்சர்லாம் இருக்குது. அதெல்லாம் one of the best cleanser என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அதெல்லாம் அதெல்லாம் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம் சப்போஸ் உங்களுக்கு சென்சிட்டிவ் ஸ்கின்லாம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில். அண்ட் யார் யார் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஆயிலி ஸ்கின் இருக்குது அண்ட் காம்பினேஷன் ஸ்கின் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அண்ட் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்களோட டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட சஜஷன் கேட்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். நான் ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் நான் இந்த ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத பத்தி இப்போ நம்ம பார்க்கலாம். இதுல powerful ingredients like glycolic acid, salicylic acid and lactic acid இந்த மாதிரியான எக்ஸ்போலியேட்டிங் ஏஜென்ட்ஸ் இருக்கிறதால daily once or two days once use பண்றது தான் ஒரு ரெக்கமெண்டபிளான யூசேஜாக இருக்கு. இது வந்து ஒரு exfoliating face wash. So normal face wash மாதிரி thrice thrice day, twice day அந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நீங்க இப்போதான் முதன் முறையாக யூஸ் பண்றீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களோட டாக்டர் என்ன சொல்றாங்களோ அப்படி கேளுங்க. ethiglo face வாஷோட பேக்கேஜிங்க பார்த்தீங்கன்னா use it twice or thrice day for better results அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. இது நார்மல் ஃபேஸ் வாஷ் இல்லை த்ரைஸ் டே யூஸ் பண்றதுக்கு. நார்மல் ஃபேஸ் வாஷே இருந்தாலும் டெர்மட்டாலஜிஸ்ட் வந்து ரெண்டு முறைக்கு மேலே யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. என்னதான் அது ஜென்டிலா இருந்தாலும். பட் இது வந்து ஒரு எக்ஸ்போலியேட்டிங் ஃபேஸ் வாஷ். அவங்க எதுக்காக த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அண்ட் உங்களுக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் daily once or daily twice உங்களோட ஸ்கின் ஸ்கின்னோட சென்சிட்டிவ்னஸை பொறுத்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதை யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஏதாவது ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா எஸ், கண்டிப்பா நம்ம எடுத்தாகணும். இது வந்து எக்ஸ்போலியேட்டிங் ஃபேஸ் வாஷ் அப்படின்றதால சன்ஸ்கிரீன் மஸ்ட். அண்ட் நம்மளோட மாய்ஸ்சரைசருமே ரொம்ப ரொம்ப மஸ்ட். Because இதுல இருக்க இன்கிரீடியன்ஸ் எல்லாமே நம்மளோட ஸ்கின்ல இருக்க மாய்ஸ்சரை கம்ப்ளீட்டா அப்சார்ப் பண்ணிடும். ஸ்கின்னுக்கு தேவையான ஆக்சுவல் மாய்ஸ்சரைசிங் கண்டென்ட் எல்லாமே அதையும் லாஸ் ஆயிடும். ஸோ கண்டிப்பா ஒரு மாய்ஸ்சரைசர் அண்ட் சன்ஸ்கிரீன் யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சப்போஸ் யூஸ் பண்ணல அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னுமே சைடு எஃபெக்ட் ப்ரொடியூஸ் பண்றதுக்கான காசஸ் இருக்கு. சன் டேமேஜ் ஆகிறது சன் டேமேஜ் ஆகலாம் அண்ட் பிக்மெண்டேஷன்ஸ் நமக்கு வரலாம் சன்ஸ்கிரீன் போடாம இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில். அண்ட் நிறைய பேர் சொல்லலாம், இல்லை ப்ரோ நான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், சன்ஸ்கிரீன் மாய்ஸ்சரைசர்லாம் யூஸ் பண்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. மேபி உங்களோட ரிசல்ட் அது கண்டிப்பாக பாதிச்சிருக்கலாம். நீங்கள் சன்ஸ்கிரீன் அண்ட் மாய்ஸ்சரைசரும் சேர்த்து யூஸ் பண்ணும்போது உங்களோட ரிசல்ட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அண்ட் இந்த ஃபேஸ் வாஷ்ல skin whitening, deep cleansing, facial foam அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸ்கின் ஒயிட்னிங் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இதனோட இன்கிரீடியன்ஸை பத்தி பார்த்துடலாமா? அதுக்கப்புறமா இது ஸ்கின் ஒயிட்னிங் பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம்.
ஒரு ஸ்பாய்லர் சொல்லணும்னா ஸ்கின் ஒயிட்னிங் சொல்லிட்டு எதுவுமே இல்லை. எல்லா ஃபேஸ் வாஷும் ஒரு ஒரு ஜென்ரல் க்ளோ கொடுக்கும். ஸோ அதுதான் இதுவும் பண்ணுது. இந்த இன்க்ரீடியன்ஸை பார்த்துருவோம், அதுக்கப்புறமா நம்ம இன்னும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இதனோட இன்க்ரீடியன்ஸ் படிக்கலாம். Aqua, stearic acid, coco fatty acid, lauric acid, glycerin, sorbitol, myristic acid, coco glucoside, phenoxy ethanol, ethyl hexylglycerin, niacinamide, sodium P E G seven, olive oil carboxylate, sodium hydroxide, salicylic acid, triclosan, allantoin, D-panthenol, disodium E D T A, glycolic acid, lactic acid, vitamin E, vitamin C, potassium hydroxide and perfumes use பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதனோட கீ இன்கிரீடியன்ஸ் பத்தி பார்த்துடலாமா? அதுக்கப்புறமா இந்த மற்ற இன்கிரீடியன்ஸ் பத்தி பார்த்துடலாம். கீ இன்கிரீடியன்ஸ் பத்தி பார்த்தாவே இந்த ஃபேஸ் வாஷ் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். International nomenclature for cosmetic ingredients படி அவங்க என்னென்ன இன்கிரீடியன்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்களோ அது எல்லாமே டிசெண்டிங் ஆர்டர்ல தான் யூஸ் பண்ணணும். அட்லீஸ்ட் அது ஒன் பர்சன்ட்டுக்கு மேல இருக்கு அப்படின்ற வரைக்கும். சப்போஸ் ஒன் பர்சன்ட்டுக்கு கீழே தான் அந்த இன்கிரீடியன்ஸ்லாம் யூஸ் பண்ணிருக்காங்கன்னா அதை ஷஃபிள் பண்ணி அவங்க எப்படி வேணா போட்டுக்கலாம். ஸோ அதுதான் ரூல்ஸ், நாமன்கிளேச்சர் ரூல்ஸ். பட் அதை யாருமே மேக்ஸிமம் ஃபாலோ பண்றது இல்லை. ஒரு சில கண்ட்ரீஸ்ல மட்டும் தான் ஃபாலோ பண்றாங்க. டிசெண்டிங் ஆர்டர் படி நமக்கு முக்கியமான இன்கிரீடியன்ட் கிளிசரின். ஸோ கிளிசரின் வந்து நம்மளோட ஸ்கின்னோட மாய்ஸ்சர் கண்டென்ட்டை தக்க வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுது. ஸோ அது ஒரு நல்ல இன்கிரீடியன்ட் தான். அண்ட் கோஜிக் ஆசிட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்கின்னோட பிக்மெண்டேஷனை கம் கம்மி பண்ணும். உங்களுக்கு இந்த டார்க் ஸ்பாட்ஸ் அதெல்லாம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த கோஜிக் ஆசிட் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும், உங்களோட பிக்மெண்டேஷனை கம்மி பண்ணும். ஸோ அது மூலமாக நமக்கு ஸ்கின் ஒயிட்னிங் கொடுக்கும். Kojic acid one of the best ingredient அப்படின்னு நம்ம சொல்லலாம். நான் இப்போதைக்கு இன்கிரீடியன்ட்டோட ஜஸ்ட் அவுட்லெட் மட்டும் சொல்லலாம். போக போக வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதனோட ரிசர்ச் என்ன, சைட் எஃபெக்ட்ஸ் என்ன, சேஃபான ரெக்கார்ட்ஸ்லாம் இருக்கா போன்ற எல்லா விஷயத்தையும் ஆல்ரெடி மேக் பண்ணியிருக்க ஸ்டடிஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக லிக்கோரிஸ் எக்ஸ்ட்ராக்ட் பற்றி போட்டிருக்காங்க. இது உங்ககிட்ட சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. லிக்கோரிஸ் எக்ஸ்ட்ராக்ட் பற்றி இன்னும் சேஃபான இன்ஃபர்மேஷன்ஸ், நல்ல ஸ்டடிஸ் வந்து எதுவுமே இல்லை. ஸோ அது வந்ததுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு அதை மட்டும் நான் பிளாங்காக விட்டு வைக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறமா அண்ட் அதுக்கப்புறமா விட்டமின் பி த்ரீன்னு சொல்லக்கூடிய நியாசினமைட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு one of the best ingredient அப்படின்னு சொல்லலாம் ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸை பொறுத்த வரைக்கும். நம்மளோட ஸ்கின் கொலாஜனை இம்ப்ரூவ் பண்ணுது. அண்ட் போர்ஸ்லாம் இருக்கும் இல்லையா ஒரு சில பேருக்கு, அந்த போர்ஸ் எல்லாமே மினிமைஸ் பண்ணுது கொலாஜன் ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்றதால. அண்ட் இதுக்கு ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸும் இருக்கு, anti acne properties, barrier repair ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. இதை பத்தி நம்ம தனி ஒரு வீடியோல பார்க்கலாம். இப்போதைக்கு இது மட்டும் போதும். Because இது வந்து ஒரு ஃபேஸ் வாஷோட ரிவ்யூ. நியாசினமைட்க்கு அடுத்து சாலிசிலிக் ஆசிட் கொடுத்துருக்காங்க. சாலிசிலிக் ஆசிட் ஆன்டி ஆக்னேக்காக யூஸ் ஆகுறது. அண்ட் அது வந்து ஒரு எக்ஸ்போலேட்டிங் ஏஜென்ட்டாகவும் யூஸ் ஆகுது. அண்ட் அதுக்கப்புறமா கிளைகாலிக் ஆசிட், இது வந்து ஒரு எக்ஸ்போலேட்டிங் ஏஜென்ட். அண்ட் இது வந்து ஸ்கின் கொலாஜன் ப்ரொடக்ஷனுக்கும் லைட்டா ஹெல்ப் பண்ணும். லாக்டிக் ஆசிட் நம்ம தயிர்ல இருக்கிறது தான், இதுவும் ஒரு எக்ஸ்போலேட்டிங் ஏஜென்ட் தான். நம்ம டெட் ஸ்கின்ஸ் எக்ஸ்போலேட்டிங் ஏஜென்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம டெட் ஸ்கின்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி ஃப்ரெஷ்ஷான செல்ஸை நமக்கு தோன்ற வைக்கும். ஸோ பார்க்கறதுக்கு கொஞ்சம் பிரைட்டா இருக்க மாதிரி தெரியும். விட்டமின் இ நம்மளோட ஸ்கின்னோட நரிஷ்மெண்ட்க்கு ஏதாவது யூஸ் ஆகுறது. நம்ம ஸ்கின்னை எப்பவுமே மாய்ஸ்சரைஸாக பார்த்துக்கிறதுக்கு vitamin E one of the best ingredient. Vitamin சியும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் ஸ்கின் கொலாஜனை பூஸ்ட் பண்ணும், பிக்மெண்டேஷனை ஃபேட் பண்ணும் போன்ற நிறைய யூசஸ் இருக்கு. அண்ட் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு இந்த ப்ராடக்டோட பிஹெச்சை பேலன்ஸ் பண்றதுக்காக யூஸ் பண்றாங்க. பஃபரிங் ஏஜென்ட் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ், நம்ம ethiglo face வாஷோட இன்கிரீடியன்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். எப்படி யூஸ் பண்ணட்டுன்னு பா எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம்.
எத்தனை முறை யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். இன்னும் இந்த ethiglo face வாஷ்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் சைட் எஃபெக்ட் வருமானு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சைடு எஃபெக்டே இது ப்ரொடியூஸ் பண்ணும். நீங்கள் சன்ஸ்கிரீன், மாய்ஸ்சரைசர் அப்படிலாம் போடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த சைடு எஃபெக்ட் மினிமைஸ் ஆகியே கிடைக்கும். எல்லா கெமிக்கல் ப்ராடக்ட்க்கும் சைடு எஃபெக்ட்ன்றது கண்டிப்பாக இருக்கும். பட் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. சைடு எஃபெக்ட் அதிகமாக இருக்கிற ட்ரக்கை எஃப்டிஏ அப்ரூவ் பண்ணாது. ஒன்லி சேஃபான ட்ரக்கை மட்டும் தான் நமக்கு எஃப்டிஏ அப்ரூவ் பண்ணுவாங்க. ஸோ அதனால நோ ப்ராப்ளம். அண்ட் முன்னமே சொன்ன மாதிரி நீங்கள் யாராவது யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட இது ஒரு சஜஷன் கேட்டு யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு என்னோட பர்சனல் ஃபீட்பேக்கை நான் தரேன். பர்சனல் ஃபீட்பேக் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. இது செவன்ட்டி கிராம்ஸ்ன்றது டூ சிக்ஸ்டி ருபீஸ்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. நார்மலாக பக்கத்தில் இருக்க ஃபார்மசிலே அவைலபிளாக இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றின ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.